அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். Muthukumaran என்பவர் ஒரு சாதாரண நம்மை போன்ற ஒரு நடுத்தர குடும்பம் இல்லது அடிமட்டத்தில் இருந்து மேலே வர துடிக்கிற ஒரு இளைஞர். அப்படிப்பட்ட ஒரு இளைஞனை வீழ்த்த வேண்டும், அவனை எப்படியாவது சதி செய்தாவது அவனை வந்து வீழ்த்த வேண்டும் அப்படி என்பது இந்த பிக் பாஸ் டீமுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்களோ அப்படி என்கிற எண்ணம் இப்போ நமக்கு தோன்றி இருக்கிறது. காரணம் என்னன்னா, முத்துக்குமரனை வீழ்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லி வீட்டுல இருக்க மற்ற கண்டஸ்டன்ட் எல்லாரும் போராடுறது அது ஒரு போட்டிக்கான தன்மை. ஆனால் இந்த பிக் பாஸே முத்துக்குமரனுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிறது அப்படி என்கிற ஒரு பார்வை இப்போது மக்களுக்கு வர தொடங்கி இருக்கிறது. ஏன்னா மக்கள் 24/7 ஹாட்ஸ்டார் லைவும் பாக்குறாங்க, அதுவே எடிட்டட் வெர்ஷன் தான். அதிலேயே முத்துக்குமரனுக்கு எவ்வளவு அநியாயம் அக்கிரமம் நடக்கிறது அப்படின்றத பாக்குறாங்க. அதையும் மீறி 1 hour ஷோல போனா எவ்வளவு கட் பண்ணி போட்டாலும் முத்துக்குமரனுக்கு பிக் பாஸ் செய்கிற துரோகங்கள் என்ன என்ன அப்படின்றது இப்போ வந்து சமூக வலைதளங்கள்ல வந்து வேகமா பரவிக்கிட்டு இருக்கு. இந்த டிக்கெட் டு ஃபினாலே சத்தியமா முத்துக்குமரனுக்கு தேவையில்லை. ஏன்னா Muthukumaran தன்னுடைய திறமை முழுவதையும் காட்டிவிட்டார், சிறப்பாக விளையாடி இருக்கிறார். எந்த ஒரு ஆட்டத்திலையும் தோத்துட்டு இடைய வந்து நிக்கல, எல்லா இண்டிவிஜுவல் கேம்லயும் அவர் ஜெயிச்சிருக்காரு. அவருக்கு ஸ்ட்ராட்டஜி போட வேண்டிய இடங்களில் ஸ்ட்ராட்டஜி போட்டு ஆடி இருக்காரு. இந்த பிக் பாஸ் டீம் முத்துக்குமரனுக்கு எதிராக செயல்படுகிற இந்த விஷயத்தில் Vijaysethupathi அவர்களும் சேர்ந்து துணை நிற்க போகிறாரா அப்படி என்பதை இந்த சாட்டர்டே சண்டே எபிசோட்ல பார்த்தா நமக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா Vijaysethupathi அவர்கள் நடித்த விடுதலை படம் இப்பதான் வெளியில வந்தது. அடிமட்ட மக்களுக்காக அவர்களுடைய பாதிப்புக்காக குரல் கொடுக்கிற ஒரு வாத்தியாராக அவர் வந்திருப்பார். அப்போ இங்க வந்து அவர் என்ன பண்ண போறாரு அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா இதெல்லாம் நடிப்பா கோபால் அப்படின்னு யாரும் Vijaysethupathi சாரை பார்த்து கேட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம். ஏன்னா Vijaysethupathi அவர்கள் மீது ரொம்ப மதிப்பும் மரியாதையும் நமக்கு தனிப்பட்ட முறையில் நிறைய இருக்கு படத்தை பொறுத்த வரையில். அப்படி பார்க்கும்போது இந்த Rayan இந்த டிடிஎஃப் ஸ்டார்ட் பண்ணும்போது முத்துக்குமரனை வேண்டுமென்றே டார்கெட் பண்ணி Rayan வந்து பல இடங்கள்ல சில வேலைகளை பார்த்த விதம். அப்போ எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா, ரயானை பாத்தீங்களா, Muthukumaran எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, ரொம்ப நேர்மையாக விளையாடுறாரு அப்படியெல்லாம் பல உருட்டுகள். அதுக்கப்புறம் போக போக தான் தெரிஞ்சது அவன் மேல இருக்கிற வரைக்கும் அவன் யாருன்னு தெரியல. ஆனா ஒரு கட்டத்துல பாயிண்ட் அதிகமா Rayan வாங்கி அவனை மொத்த வீடு அவன் பக்கம் திரும்பிச்சு பாத்தீங்களா. அப்போ அவனுக்குள் வந்து இயலாமை, அந்த கோபம், வன்மம் மொத்தமா வெளியில வந்துருச்சு. அதோட விட்டு தொலைஞ்சாலும் பரவாயில்லை. அப்புறம் என்ன பண்றான்னா, கடைசியா பிக் பாஸ் ஒரு ட்விஸ்ட் வச்சார். அது எதுக்கு வச்சாரு, ஏன் வச்சாருன்றத மக்கள் சாட்டர்டே சண்டே எபிசோட் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் அதை பத்தி நம்ம விமர்சனம் பண்ண முடியும். அதாவது முத்துக்குமரனுக்கு டைட்டில் தான் வேணுமே தவிர டிக்கெட் டு ஃபினாலே எங்களுக்கு தேவையில்லை அப்படி என்று மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க நாமினேஷன்ல மட்டும், ஓட்டிங் லிஸ்ட்ல மட்டும் முத்துக்குமரனை கொண்டு வாங்க, முத்துக்குமரனுக்கு என்ன செல்வாக்கு இருக்கு, எப்படி நாங்க ஓட்டு போடுறோம் மட்டும் பாருங்களா அப்படின்னு சொல்லி நீங்க எத்தனை பாக்ஸை கொண்டு வந்து நீங்க ஓட்டை போட்டாலும் அதை விட 3 மடங்கு நாங்கள் அதிகமாக ஓட்டை போட்டு எங்கள் வீட்டு செல்லப்பிள்ளை முத்துக்குமரனுக்கு வாக்களிக்க தயாராக இருக்கிறோம் என்று தமிழ்நாடு மட்டுமல்ல உலகமெல்லாம் வாழ்கிற தமிழர்கள், அதாவது கமெண்ட்ல பார்த்தாலே தெரியுது, Singapore, France, America, Sri Lanka, Malaysia, இப்படி எல்லா கட்ட நாடுகள்ல இருந்தும் தங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொண்டே இருக்கிறார்கள்.
அதாவது ஒரு நாள்ல ஒருத்தர் மேல ஒரு நல்ல எண்ணமோ ஒரு கெட்ட எண்ணமோ வர வாய்ப்பே கிடையாது. அது பார்க்க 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 தான் நமக்கு தோணும். அப்படி முத்துக்குமரனை நீங்க ஒரு வாரத்துல ஒரு கெட்டவனா நீங்க உங்களுக்கு தேவையான வெர்ஷனை மட்டும் கட் பண்ணி எடிட் பண்ணி போடுறதால உங்களால Muthukumaran வெற்றியை தடுக்க முடியாது. பிக் பாஸ் டீம் வேணா டிஆர்பியை வேணா நீங்க ஏத்திக்கலாம். ஆனா பிக் பாஸ் மேல இருக்கிற அந்த மரியாதை கொஞ்சம் கொஞ்சமா போய்கிட்டே இருக்கு. ஏன்னா Muthukumaran தவறு செய்தால் மட்டும் உடனே கண்டிக்கிற, உடனே வாய்ஸ் கொடுக்கிற பிக் பாஸ் Rayan செய்யும் போது ஏன் செய்ய மாட்டாரு அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் வருது. அந்த ஸ்டிக்கை வச்சு நடக்கிற டாஸ்க்ல அவன் பண்ண அநியாயம் அக்கிரமம் அதெல்லாம் வந்து எல்லாரும் மக்கள் இப்ப கட் பண்ணி வெளியில போட ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த பூங்காட்டம் தான் இந்த ரயானுக்கு ஆட தெரியுன்றதும். ஆனால் Rayan கடைசியாக அவன் சாயம் வெளுத்துருச்சு. அதைத்தான் வந்து சிம்பாலிக்கா பிக் பாஸ் வந்து அவன் மண்டையை வந்து கழுவி அந்த கோழி எச்சமிட்ட மாதிரி அவன் மண்டை போய் இருக்கு. இதை வந்து அவனை வந்து நகைப்புக்கு உள்ளாக்க வேண்டும் என்பதற்காக நான் சொல்லல. அதாவது இதுதான் கிடைக்கும். நம்ம என்ன இன்னொருத்தருக்கு செய்யறோமோ அதுதான் நமக்கு திரும்பி வரும். அது எந்த வடிவத்தில் வேண்டுமானாலும் வரும். அது ரயானுக்கு வந்திருக்கு. டிடிஎஃப் முடிஞ்சிடுச்சுன்னு சொன்ன உடனே Rayan அருண் பேசிக்கொண்ட அந்த கான்வர்சேஷன் அதை மட்டும் மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ஒத்த ஓட்டு வாங்க முடியாது ரயானும் அருணும். அதாவது Rayan வந்து ரொம்ப நல்லவன் மாதிரி, நீ வந்து சிறப்பா ஆடன, ஆனா அது வந்து ஒரு கட்டத்துல வந்து இந்த 9th 11th 10th இந்த வீக்ல ஆரம்பிச்சிருந்தா நீ பீக்ல போயிருப்ப அப்படின்னு சொல்லி அருணுக்கு நல்லது சொல்ற மாதிரி சொல்லிட்டு யார் ஜெயிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு ஒரு கேவலமான கேள்வியை இவன் கேட்கறான். அதுக்கு அருண் சொல்றான், சரியா என்னால கணிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்வர்சேஷன். அதாவது ரயானுக்கு என்னன்னா வீட்டுல இருக்க எல்லாருக்கிட்டையும் போய் முத்துக்குமரனுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கா இருக்கா, நீங்க உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆர்வம். ஆர்வம் என்பது வர்மத்தால் வந்த வினை. அது அவன் போய் கேட்கறான். ஏன்னா அவனுக்கு ஒரு டவுட் வந்துருச்சு, நம்ம டிடிஎஃப் அடிச்சுட்டோம், முத்துக்குமரனுக்கு வந்து செல்வாக்கு இருக்கா இல்லையா நம்ம தெரிஞ்சுக்கிட்டா பணப்பொட்டி எடுத்துக்கிட்டு நம்ம வெளியில போயிடலாம். அப்படி இல்லாம பணப்பொட்டியும் எடுக்காம ஃபைனல்ல போய் Muthukumaran கப் அடிச்சு நமக்கு எதுவுமே இல்லாம தலையில அடிச்ச அந்த கலரோட நம்ம வெளியே போகணுமா, இது ரொம்ப நமக்கு வந்து ரொம்ப அசிங்கமா இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லார்கிட்டையும் தூக்கவே இல்லைங்க அவனுக்கு. சுத்தி சுத்தி வரான். அவனை பார்த்தாலே ஹவுஸ்மேட் தெரிச்சு ஓடுறாங்க. ஏன்னா அவன் வந்தாலே முத்துக்குமரனை பத்தி கருத்து தான் கேட்பான். இவன் என்னடா அவன் இப்படி ஆயிட்டான், அந்த ஊர்க்கிழவை ஆயிட்டான், குரல் இப்படி பேசுறாங்க, ஐயா இவன் கூட உட்காந்து பேசினா நமக்கும் கெட்ட பேர் தான் வரும்னு தெரிச்சு ஓடுறாங்க எல்லாரும். ஆனால் அருண் சொன்ன வார்த்தை ரொம்ப தவறான வார்த்தை. முத்துக்குமரனுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு இல்லை. ஏன்னா முத்துக்குமரனுக்கு வந்து அவ்வளவு பெரிய டீம்லாம் கிடையாது, அவ்வளவு பெரிய பணபலம்லாம் கிடையாது. ஏண்டா முத்துக்குமரனுக்கு மக்கள் ஓட்டு போட தயாரா இருக்கிறாங்க. அது அவனுக்காக, அவன் தமிழுக்காக, எங்கள் தமிழன் என்பதற்காக. அவன் வந்து பணம் கொடுத்துதான் ஓட்டு வாங்கணுன்ற அவசியம் உங்களை மாதிரி முத்துக்குமரனுக்கு கிடையாது. பாஸ் வச்சுதான் ஜெயிக்கணும், கள்ள ஓட்டு போட்டு தான் ஜெயிக்கணும்ன்ற அவசியம் முத்துக்குமரனுக்கு ஒருபோதும் கிடையாது. மக்கள் இப்ப என்ன சொல்றாங்க, டிடிஎஃப் தூக்கி எங்கடா விடுறா, இந்த வாரம் என்ன பண்ண போறீங்க, நீங்க வந்து முத்துக்குமரனை வந்து நெகட்டிவா ப்ரொமோட் பண்ண போறீங்க, சாட்டர்டே சண்டே எபிசோட்ல முத்துக்குமரனை ரோஸ்ட் பண்ண போறீங்க, அதன் மூலமாக Muthukumaran மனநிலையை சிதைக்க நீங்க வந்து ட்ரை பண்றீங்க, பண்ணுங்கடா, நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்கடா.
Muthukumaran பொட்டி எடுக்க மாட்டான். அது மக்களோட நம்பிக்கை. முத்துக்குமரனுக்கு மக்கள் மேல நம்பிக்கை இருக்கு. அப்போ மக்கள் ஓட்டு போட காத்துக்கிட்டு இருக்காங்க. நீ தம்பி கொஞ்சம் அந்த ஓட்டிங் மட்டும் திறப்பா, Muthukumaran பேர் அதுல சேருப்பா, நாங்க எப்படி ஓட்டு போடுறோம் மட்டும் பாரு அப்படின்னு அன்போடு ஆசையோடு ஆர்வத்தோடு காத்து கொண்டிருக்கிறார்கள் முத்துக்குமரனுக்கு ஓட்டு போட. இதுல இந்த பிக் பாஸ் வந்து என்ன பண்ணி எது பண்ணாலும் என்ன சதி பண்ணாலும் ஃபைனல் ஸ்டேஜுக்கு Muthukumaran வருவதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. வேணா பிக் பாஸ் டீமே இந்த கப்பை கொடுக்க கூடாதுன்னு முடிவு பண்ணா ஓட்டுகள் முத்துக்குமரனுக்கு வந்தாலும் நீங்க கப்பை மாத்தி கொடுக்கலாம். அதை பத்தியும் Muthukumaran கவலைப்பட போறதில்ல, மக்களும் கவலைப்பட போறதில்லை. ஏன்னா இதை நீங்க பல தடவை பண்ணியிருக்கீங்க. இங்க என்ன விஷயம்னா Muthukumaran ஸ்டேஜில் நிக்கணும், வெற்றியோ தோல்வியோ அதெல்லாம் அதுக்கப்புறம். ஆனால் அவன் மக்கள் மனங்களை வென்று விட்டான், மக்கள் செல்வனாக மாறிவிட்டான். ஆனா Vijaysethupathi அவர்கள் மக்கள் செல்வனாக இருந்து அந்த வீட்டுக்குள்ள போயிட்டு முத்துக்குமரனுக்கு எதிராக அந்த பிக் பாஸ் டைரக்டர் எழுதி கொடுக்கறதெல்லாம் பேசிட்டு வெளியில வந்தா நிச்சயமாக அவர் மக்கள் செல்வன் அப்படி என்கிற பட்ட பேரை அவர் இழந்துருவாரு அப்படி என்பது அவருக்கு தெரியும். ஆனா Vijaysethupathi என்ன செய்ய போகிறார் அப்படின்னு நமக்கு புரியல. இந்த குறும்படம் நெடும்படம் நீங்க போட்ட படமே போதுண்டா சாமி, டிக்கெட்டு ஃபினாலாவே நீங்க Rayan கிட்டே கொடுத்துருங்க. பாவம் வந்து செத்தே போயிடுவான் போல இருக்காது நீங்க கொடுக்கலனா. ஊர்க்கிழவையா மாறிட்டான், புரளி பேச ஆரம்பிச்சுட்டான், பாத்ரூம்ல உட்காந்து தனியா புலம்ப ஆரம்பிச்சுட்டான். Muthukumaran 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 பாக்குற எல்லாருக்கும் ஒரே எரிச்சலா இருக்கு. என்னடா இவன் இப்படி இருக்கிறான், பாக்க கைப்புள்ள மாதிரி இருந்தா இவ்வளவு வேலை பாக்குதே விஷப்பூச்சி அப்படி என்கிற நிலைமைக்கு எல்லோருக்கும் அந்த சிந்தனையில் வந்து விட்டார்கள். முத்துக்குமரனை நிச்சயமாக யாராலும் வீழ்த்த முடியாது. ஏன்னா நான் வீடியோ போடுகிற ஒவ்வொரு வீடியோவிலையும் வருகிற அந்த கமெண்ட்ஸ் எல்லாமே முத்துக்குமரனை வெல்ல வேண்டும், அவனை வெற்றியாளராக பார்க்க வேண்டும் என்று மக்கள் நினைத்து விட்டார்கள். மக்கள் ஓட்டு போட போறாங்க. அறத்தோடு விளையாடிய விக்ரமனை புறக்கணித்து விட்டோம் என்று பிக் பாஸ் நினைத்துக் கொண்டிருந்தால் அது வந்து இந்த முறை நடக்காது. முத்துக்குமரனுக்கு மிகச் சரியாக தெளிவாக மக்கள் ஓட்டு போட காத்திருக்கிறார்கள். இந்த ரயானின் சாயம் வெளுத்து விட்டது. அவன் மண்டையிலும் சரி மூஞ்சிலையும் சரி Muthukumaran எங்கள் சொத்துடா, முத்து எங்கள் சொத்து, அவன் காட்ட போறான் ஃபைனல் ஸ்டேஜ்ல கெத்து. ஆக உங்களால் அவன் வெற்றியை வந்து தடுக்கவோ தட்டி பறிக்கவோ முடியாது. வாக்குகள் வந்து விழுந்து கொண்டே இருக்கும். உங்கள் தலையெழுத்து கோப்பை அவன் கையில் கொடுக்க வேண்டியதுதான் என்று சொல்லி Vijaysethupathi அவர்கள் என்ன முடிவு எடுக்கப் போகிறார் என்பது மட்டும் ரொம்ப ஆவலா இருக்கு. ஏன்னா Vijaysethupathi அவர்கள் மீது நல்ல மரியாதை இருக்கு, மதிப்பு இருக்கு. அதாவது அவர் பேச, அதாவது படத்துல மட்டும் இல்ல, பொதுவா ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது கூட ஒரு சாதாரண ஒரு மனிதனாக பேசுவார். அந்த அடிப்படையில் அதே மனநிலையில் அந்த ஸ்கிரிப்ட் டைரக்டர் பிரவீன் பெர்னாட் அவர் வந்து என்ன எழுதி கொடுக்குறாரோ அதை பேசாம, சார் இதெல்லாம் தப்பு, வச்சு செஞ்சா ரெண்டு பேரும் செய்யணும் இல்லையா, மொத்தமா விட்டுணும், அதை விட்டுட்டு ஒருத்தரை ரோஸ்ட் பண்ணி இன்னொருத்தரை இது பண்றது நமக்கு செட் ஆகாது அப்படின்னு நியாயத்தை Vijaysethupathi அவர்கள் பேசுவார் என்று நம்புகிறோம். அந்த நம்பிக்கையை Vijaysethupathi அவர்கள் காப்பாற்றுவாரா இல்லையா என்பது பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் அடுத்த வாரம் என்பது முத்துக்குமரனுக்காக வாக்கு போட மக்கள் காத்து கொண்டிருக்கிற வாரம் அப்படி என்பதை மட்டும் இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்து Muthukumaran வெற்றி பெறுவான், தமிழன் வெற்றி பெறுவான் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey 007.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நேயர்கள் விருப்பப்பட்டால் அடுத்த வாரம் லைவ்ல கூட உங்க கூட நான் பேச தயாராக இருக்கிறேன். விரும்பியவர்கள் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். நானும் லைவ்ல வர்றதுக்கு முயற்சி செய்யறேன். முத்துக்குமரனுக்கு வாக்களிப்பதை மட்டும் நம்ம முதல் கடமையாக இப்போதைக்கு வைத்துக் கொள்வோம். ஒரு தமிழன் வெல்ல வேண்டும், தமிழ் பிக் பாஸ்ல தமிழன் வெல்ல வேண்டும், அவ்வளவுதான் என்னுடைய ஆசை. நீங்க வந்து நிச்சயமாக முத்துக்குமரனுக்கு வாக்களிக்க தயாராக இருக்கிறீர்கள் என்பதை உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கே தெரியுது. உள்ளாட சில குஞ்சுகள்லாம் வந்து போகுது, அதை பற்றியெல்லாம் நமக்கு அந்த விமர்சனத்தை பற்றியெல்லாம் நமக்கு கருத்து இல்லை. ஆகவே அடுத்த வாரம் டிக்கெட் ஃபினாலேல இந்த Rayan பொட்டி எடுத்துட்டு வெளியில போவதையும் அவனுடைய இன்னும் பல விஷயங்களை நான் பேச இருக்கிறேன் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.